Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக இன்னைக்கு அறிவாலயத்தில் எம்பிக்கள் கூட்டம் நடத்திருக்கிறாங்க. இந்த எம்பிக்கள் கூட்டம் திடீர்னு இப்போ நடத்துறதுக்கு நாடாளுமன்றத்தில் ஏதாவது விவாதம் அந்த மாதிரி பேசுறதுக்கான கூட்டமா, இல்லை தேர்தல் நேரத்தில் எம்பிக்கள் என்ன பண்ணணும் அதற்கான கூட்டமா அது?
நாடாளுமன்ற கூட்டத்தின் போது தான் எம்பிக்களை கூட்டி என்ன மாதிரி நடவடிக்கை நம்ம மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த கூட்டம். ஆனால் திடீரென்று திமுக வந்து எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டி இருக்கிறது. அதில் என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள் வெளியே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, லோக்சபா எம்பிக்கள் அந்தந்த தொகுதியிலே இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யணும். நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்து ராங்காக வந்திருக்கிறது. அவங்களுடைய உளவுத்துறை, அப்புறம் பெண் அமைப்பு, அப்புறம் ப்ரைவேட் ஏஜென்சி எல்லாம் எடுத்த ரிசல்ட்டில் பார்க்கும்போது பல சட்டமன்ற தொகுதிகளில் பல பூத்துக்களில் ஒரு கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. நமக்கு வந்து வாக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் இந்தந்த சட்டமன்ற தொகுதியில் இன்னென்ன பூத்துக்களில் நீங்கள் போய் சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எம்பிகளை தயார் செய்வதற்கு அனுப்பியிருக்கிறார்கள். லோக்சபா எம்பிக்கள் மட்டுமல்ல, ராஜ்யசபா எம்பிக்களையும் பல மாவட்டங்களுக்கு பிரதிநிதிகளாக அனுப்புகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறவங்க
இப்போ எம்பிக்களுக்கு வந்து சட்டமன்ற தொகுதி சரியில்லை, பூத்து சரியில்லைன்னு சொல்லி இவங்களை அனுப்புனா, வழக்கமாக இவங்க நாடாளுமன்ற தேர்தல் போய் எம்பிக்கள் எப்படி பணியாற்றுவாங்க, என்ன மாதிரியான பூத்துக்களை மேனேஜ் பண்ணுவாங்கன்னு தெரியும். சட்டமன்ற தேர்தலில் போய் இவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் என்ன பண்ணுவாங்க, எம்எல்ஏ தேர்தலில் நின்று சீட்டு வாங்கி ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருந்தால் அவரெல்லாம் என்ன பண்ணுவார், கவுன்சிலர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
இல்லை, வழக்கமாக வந்து இந்த ஓட்டு கேட்குற விஷயங்களில் வந்து எம்எல்ஏக்கு எம்பிக்கெல்லாம் பிரிக்க முடியாது. எம்பிக்களும் ஓட்டுக்கு போகிறாங்க, தெரு தெருவா போய் ஓட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கும் வந்து இதில் ரைட்ஸ் இருக்குது. ஆனால் என்னென்னா, இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை எம்பியால் மட்டும் சரி செய்ய முடியாது, எம்எல்ஏக்கு தான் பொறுப்பு.
இல்லை, அந்த அளவுக்கு எம்பிக்கள் இறங்கி வேலை செய்வாங்களான்றதுக்காக கேட்குறேன் நான்.
இல்லை, எம்பி இறங்கி ஓட்டு கேட்கும்போது வேலையை செய்யணும்ல, அது வேற.
இல்லை, நான் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அவங்க இந்த அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சுருவாங்களா? ரெண்டாவது, அப்போ எம்எல்ஏவா நின்னவர், எம்எல்ஏவா இருக்கிறவர், கவுன்சிலர் அவங்களாம் என்ன கேட்டகரி எடுத்துக்கிறதுன்ற?
இல்லை, இப்போ என்னென்னா, ஏதோ ஒரு சர்வே வந்திருக்குது. அந்த சர்வேல திமுகவுக்கு பயம் வந்திருக்கிறது. இதுதான் அதில் கிரக்ஸ், அதாவது மெயின் விஷயமே இதுதான். ஏதோ ஒரு 2-3 இடத்துல பிரச்சனை இருந்தால் சரி பண்ணலாம். ஸோ தமிழ்நாடு முழுவதும் இவங்க எடுக்கிற மாதந்தோறும் எடுக்கிற சர்வேவில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறது, அதுதான் உணர முடியுது.
இல்லை, அப்படி ஒன்று தெரியுது. அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே அவங்ககிட்ட கொடுத்த பணிகள்லையும் கொஞ்சம் ஏதோ தொய்வு இருக்குது, அதுக்காக கூடுதல் மேற்பார்வையா அப்படி வச்சுக்கலாமா?
எஸ், சூப்பர்வைஸ் அப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ என்னென்னா, லோக்சபா எம்பிக்கள் 40க்கு 40, அதாவது காங்கிரஸ் உள்ளிட்ட விசிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் எல்லோரும். ஆனால் இப்போ என்னென்னா, ஒரு இப்போ இவங்க லோக்சபா எம்பிக்கள் அந்தந்த தொகுதிகளில் தங்களுடைய பிரச்சனைகள் எங்கெங்கெல்லாம் பூத் இருக்குது, இந்த பூத்தில் என்னென்ன பிரச்சனை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. எந்த பூத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்ற வரைக்கும் மைக்ரோ மெக்கானிசம் போட்டு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, ராஜ்யசபா எம்பிக்கள், முன்னாள் ராஜ்யசபா எம்பிக்கள் இவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு பூத்திலையும் என்னென்ன சரிவு, என்னென்ன பிரச்சனை என்பதை தலைமை வந்து எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணிட்ட பிறகு இதை சரி செய்வதற்கு எம்எல்ஏக்கள், மாவட்ட அமைச்சர்கள், கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், நகர்மன்ற தலைவர் இதெல்லாம் தாண்டி எம்பி இறக்குறாங்க. என்ன பிரச்சனைனா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இந்த லோக்சபா எம்பிக்களை தவிர ராஜ்யசபா எம்பிக்கள் போவாங்க. இப்போ என்ன குழப்பம் வரும்னா, இவங்க யாரை போய் பார்ப்பார்கள்? நகரத் தலைவர் திமுக அல்லது பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய தலைவர், இல்லை ஒன்றிய செயலாளர், இவங்களெல்லாம் போய் பார்ப்பாங்க. இப்போது இன்னும் குழப்பம்தான் வரும்ன்றது ஒரு விஷயம். ஆனால் முதல் முறையாக திமுக இவ்வளோ நலத்திட்டங்கள் செய்து 200க்கு மேலே ஜெயிக்க போகிறாங்கன்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்து திடீரென்று ராஜ்யசபா எம்பிக்களும் லோக்சபா எம்பிக்களும் தொகுதிக்கு உள்ளே போங்க, பிரச்சனையை அணுகுங்கள், அப்போ பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லும்போது இது வந்து எம்எல்ஏ கிட்ட சொல்லி மாவட்ட செயலாளர் கிட்ட சொல்லி டீல் பண்ணலாம். ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானவர்கள் அமைச்சர்கள், ஒரு சில மாவட்டத்தில் தான் அமைச்சர்களாக இல்லை. அப்போது அமைச்சர்களாக இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், அப்புறம் பஞ்சாயத்து தலைவர்கள் அல்லது அது பேரூராட்சி தலைவர்கள், நகரமன்ற தலைவர்கள், இவங்களை வைத்தே இந்த பூத்து பிரச்சனை அல்லது எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் என்பதை அணுகி சரி செய்ய முடியும். இப்போ நீங்கள் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை போன்ற பெருநகரங்கள் இதெல்லாம் டயர் 1 சிட்டி. டயர் 2 சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா சிவிக் இஷ்யூஸ் தான். சாக்கடை பிரச்சனை, ரோடு பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று எம்எல்ஏ, கவுன்சிலர், நகர்மன்ற தலைவர் இவங்களே போதும். எம்பிக்கள் உள்ளே போனால் மக்கள் போய் எப்படி அவங்கள அட்ரஸ் பண்ண போகிறாங்க? எம்எல்ஏக்கள் இல்லாமல் எம்பி போக முடியாது. அல்லது எம்எல்ஏக்கள் இல்லாத சட்டமன்ற தொகுதிகளில் நகர்மன்ற தலைவர் இல்லைன்னா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இல்லாமல் போக முடியாது. ஸோ திமுகவுக்கு முதல் முறையாக ஒரு ஜெர்க் வந்திருக்கிறது. ஏன்னா விஜய் வந்திருக்கிற வேகம், விஜய் ஊர் ஊராக போய் வந்து பஸ் ஸ்டாண்ட் சரியில்லை, பஸ் ஸ்டாப் சரியில்லை, ரோடு நல்லா இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஸோ இப்போ என்னென்னா டிஎம்கே மோர் அட்டென்ஷன், பப்ளிக்கில் என்னென்ன இஷ்யூ இருக்குது அட்டென்ஷன் பண்ணி அவங்களும் 15 நாளைக்கு ஒரு முறை ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்கார் சிஎம். திமுக தலைவர் எப்படின்னா 15 நாளைக்கு ஒரு முறை எம்பி கொடுக்குற ரிப்போர்ட்டையும் பார்ப்பார். இதுதான் விஷயம்.
அண்ணாமலை இன்னைக்கு காலைல டிடிவியை பார்த்து இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்காக அவரை வலியுறுத்தினேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ கொழும்பு போயிட்டதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இந்த கூட்டணி விவகாரம் என்னமா ஆகும்? இப்போ அண்ணாமலையுடைய அந்த பயண விவரம் வந்து ஏதாவது கட்சி சம்மந்தப்பட்டதா?
அதாவது டிடிவி பார்த்துட்டார், அடுத்து ஓபிஎஸ்ஸை பார்க்க போகிறார், இதெல்லாம் பார்த்துட்டு டெல்லி போக போகிறாரே, அவரே கொழும்பு போகிறாருன்னு கேட்குறேன்னு நான் எடுத்துக்கிறேன். கொழும்புக்கு போனது வந்து குடும்பத்தோடு தான் போயிருக்கார். டூர் தான், 10 நாள் டூர் போகிறதாக அவங்க கட்சி தரப்புலன்னு தகவல். அவர் டூர் போகிறது கூட அவருக்கு உரிமை இல்லையா, சுதந்திரம் இல்லையா?
இல்லை, இப்போ ஓபிஎஸ்ஸை பார்க்கறது இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு தான், 2 வாரம் ஆகும்.
ஆமாம், இல்லை ஓபிஎஸ்ஸை பார்க்க போகிறார், பார்த்து பேச போகிறார். என்ன பிரச்சனை, டிடிவி பார்த்ததை டெல்லியில் அப்டேட் பண்ணல அப்படின்ற ஒரு பிரச்சனை கட்சிக்குள்ளே இருக்குது. டிடிவி பார்த்த பிறகு இங்கேருந்து ஃபோன் பண்ணி நயினார் டெல்லியில் இருக்கார், நயினார் கிட்ட சொல்ல போகிறார், நயினார் அமித்ஷா கிட்ட பிரீஃப் பண்ண போகிறார். நீங்கள் அதை விட இதெல்லாம் விட டிடிவி பஞ்சாயத்தை விட ஓபிஎஸ்ஐ சந்திக்கிற பஞ்சாயத்தை விட முக்கியமான பஞ்சாயத்து பாஜக கிளம்பியிருக்கு. நான் கூட கேட்டேன், என்ன சார் டெல்லி போகாமல் கொழும்பு போனதாக சொல்கிறாங்களேன்னு.
இல்லை, இந்த பஞ்சாயத்தா டெல்லி போகாமல் போனது அப்படின்றது?
எது டெல்லி போகாமல் போனதில்லை, திடீரென்று சேலம் மாவட்டத்தில் அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு போர்டு வச்சுருக்காங்க இன்னைக்கு காலையில்.
ஆமாம், இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பில் கூட நீங்கள் ஏற்கனவே நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்டாங்க. சேலத்தில் எடப்பாடியை சந்தித்த போது அண்ணாமலை புதிதாக கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னா அது திமுக ஏதாவது இப்படி தகவல் கிளப்பி விடும் அப்படின்னு அவர் பதில் சொன்னார். அண்ணாமலைகிட்ட இன்றைக்கி அந்த கேள்வி கேட்கும்போது, நீங்கள் நான் சந்திக்கிறதெல்லாம் ரஜினியை சந்திக்கிறது எதையும் அரசியலோட தொடர்புபடுத்தாதீங்க, அப்படி ஆரம்பிக்கிறதுனா உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டு பண்ணுவேன்ற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்காரு. அப்போ ஆரம்பிக்கவே போகிறதில்லன்னு ஒரு மறுப்பு இல்லாமல் நான் தகவல் சொல்லுவேன் முன்னாடி அப்படின்னா, அப்போ இந்த சேலம் இன்றைக்கி தொடங்கப்பட்டதுக்கும் புதுசாக கட்சிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை, கட்சிக்கு தொடர்பு இல்லை.
ம்.
வழக்கமாக வந்து மாநில கட்சிகளிலே வந்து ஒரு தனிநபருக்கு ஒரு இயக்கம்லாம் நற்பணி மன்றம் ரசிகம்லாம் செய்ய முடியாது.
பேரவை அதெல்லாம் தொடங்க முடியாது.
ஆமாம், அது சொல்ல முடியாது.
ஆமாம்
இப்போ ஜெயலலிதா இருந்தாங்கன்னா ஜெயலலிதாவுக்கு வரும் பேரவை, அம்மா பேரவைலாம் வரும்.
ஆமாம் ஆமாம். அது
இப்போ ஸ்டாலின் இருந்தாங்கன்னா ஸ்டாலினுக்கு ஒரு ரசிகர் மன்றம் வைக்கலாம். அதுவே இப்போ கிடையாது, வாய்ப்பில்லை.
ம்.
உதயநிதிக்கு தனியாக ஒரு அமைப்பு வச்சா நெருக்கடி வரும்.
இல்லை, அது அதிமுகவில் எம்ஜிஆர் மன்றம்னு இருந்தது, அகில இந்திய எம்ஜிஆர் மன்றம்னு ஒன்று இருந்தது, எம்ஜிஆர் இளைஞர் அணின்னு இருந்தது. அதனால் இவங்க வந்தப்போ ஜெயலலிதா பேரவைன்னு ஒன்று தொடங்கினாங்க.
அதே மாதிரி திமுக இப்போ வலிமையாக இருக்கிற ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ தனியாக ஒரு அமைப்பு வச்சாக்கா அது நெருடலாக இருக்கும். கலைஞர் உயிரோடு இருக்கும்போது மூக்க அழகிரி பேரவைன்னு வச்சதுக்கு பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. அதாவது திராவிட கட்சிகளிலே அது வாய்ப்பில்லை, மாநில கட்சிகளிலே வாய்ப்பில்லை, ஆனால் தேசிய கட்சிகள் சுத்தமாக வாய்ப்பில்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, சேலத்தில் பக்க நாடு ஆனைப்பள்ளம் என்ற இடத்தில் கே அண்ணாமலை ex-IPS ரசிகர் மன்றம், தமிழ்நாட்டின் அரசியலில் சூப்பர் ஸ்டார், பதிவு எண்ணெலாம் போட்டு பக்காவாக ரெக்கார்ட் பண்ணி போர்டு வச்சுருக்காங்க.
இல்லை, ரசிகர் மன்றம் பொதுவாக திரைப்படங்களில் நடிக்கிறவங்களுக்கு வைப்பாங்க.
ஆமாம்,
அண்ணாமலைக்கு எதுக்கு ரசிகர் மன்றம்னு வைக்கணும்?
அதுதான் கூத்து. இப்போ இதுதான் விஷயமா பேசுகிறாங்க கட்சியில். அவர் வந்து டிடிவி வந்து வற்புறுத்தி கூட்டணிகள் கொண்டு வருகிறாரா, ஓபிஎஸ்ஐ இனிமேல் சந்தித்து கூட்டணிகள் கொண்டு வர போகிறாரா, இதையெல்லாம் டெல்லியில் பிரீஃப் பண்ண போகிறாரான்னு இல்லை. அவர் கொழும்பு போனதை பற்றி பிரச்சனை இல்லை. பாஜக கட்சியில் இருக்கிற நபர்களே அவருக்கு ரசிகர் மன்றம் வைக்க தொடங்கி விட்டார்கள். சேலத்தில் தொடங்கி இருக்கிறாங்க.
இப்போ இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கவங்கலாம் கட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களா?
ஆமாம், சேலத்தில் பூலாம்பட்டி ஆனைப்பள்ளம் மாரியம்மன் கோயில் அருகே இந்த ரசிகர் மன்ற போர்டு இருக்குது. இது யார் வச்சுருக்காங்கன்னா, பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவு சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் தங்கமணி அவர் தான் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காரு. இதில் என்ன விஷயம்னா, பாஜகவுடைய சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் ஹரிராமன் அவரே பங்கேற்கிறார். மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், அப்புறம் கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் எல்லாருமே பங்கேற்கிற ஒரு நிகழ்ச்சி ரசிகர் மன்றம். இப்போ நீங்கள் இந்த ரசிகர் மன்றத்தில் 20 பேர் இருக்காங்களா 50 பேர் இருக்காங்களான்றது முக்கியம் இல்லை. பாஜகவில் இருப்பவர்களை ரசிகர் மன்றம் வைத்தால் இதுவரை தேசிய கட்சியில் இப்படி இருக்க முடியாது. இப்போ காங்கிரஸில் ராகுல் நற்பணி மன்றம், பிரியங்கா நற்பணி மன்றம் வைக்கலாம், தலைவர்களுக்கு ஓகே. இப்போ மோடிக்கு எப்படி வைத்தால் கூட வந்து ஒத்துக்கலாம். ஆனால் மோடிக்கு இது வரைக்கும் வச்சாங்களா நமக்கு தெரியாது. அமித்ஷாவுக்கு வச்சா ஒத்துக்கலாம். ஏன்னா அமித்ஷா மோடி என்பது பாஜகவோட இரண்டு முகங்கள். ஆனால் இப்படி இரண்டு பிரபலமான முகங்களுக்கு ஒரு நற்பணி மன்றம் ரசிகர் மன்றம் வைத்தால் RSS ஏற்றுக்கொள்ளாது. அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் வைப்பதால் இன்னும் சிக்கல் வரும். அதுவும் சேலத்தில். ஏன்னா சேலம் வந்து யார் ஊர்? எடப்பாடி ஊர். எடப்பாடிக்கு எதிராக ஒரு கச்சை கட்டுவது போல ரசிகர் மன்றம் போர்டு வச்சு இப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இந்த ரசிகர் மன்றம் அமைக்கப்படும், அந்தந்த மாவட்டத்தில் கலை கலாச்சார பிரிவுகள் இப்படி வைக்கணும்னு வச்சாக்கா ஒன்றுமே புரியாது கட்சியில்.
இல்லை, இதெல்லாம் கூட அமித்ஷாவுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல.
கண்டிப்பாக இப்போ அண்ணாமலைக்கு போயிருக்கோம், இது காலையில் நடந்திருக்க நிகழ்ச்சி.
ஏன்னா அமித்ஷா வரும்போது அண்ணாமலைன்னு பேர் சொன்னால் துண்டை எடுத்து சுற்றுறவர்கள் நிச்சயமாக அவருடைய ரசிகர்களாக தான் இருப்பாங்க. அதான் ரசிகர் மன்றம்னு அஃபிஷியலாகவே ஒன்று ஆரம்பிச்சிடலான்ற கண்ணோட்டத்தில் வந்துட்டாங்களா அது?
ரசிகர்கள் தான் இல்லைங்க. ரசிகர் மன்றம் வந்து ஒரு தேசிய கட்சியில் வைக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் அண்ணாமலை ரத்த தான முகாம்னு வச்சாலும் சரி அது தப்பு தான், நற்பணி மன்றம் வச்சாலும் தப்பு தான். ரசிகர் மன்றது இன்னும் ஓவர். நீங்கள் இது தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்த போகிறார்கள்னு காலையிலே செய்தி வந்திருக்கு கட்சி தலைமைக்கு. அப்போது நம்ம இந்நேரம் பேசுகிறது மாலை. இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு அண்ணாமலை தடுத்திருந்தால் வரவேற்கத்தக்கது. தயவுசெய்து ரசிகர் மன்றம் வைக்காதீங்க, இது நல்லதல்ல. நீங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்பி வந்து புதுசாக வந்து ட்ரைனிங் வருவார், அந்த மாவட்டத்துக்கு புது போஸ்டிங் எஸ்பி வருவார். அப்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிப்பார், உதைப்பார், ஒரு நேம் எடுப்பார், ஹீரோ மாதிரி வருவார். இன்னும் சினிமா மாதிரி நடக்கும். இந்த சாமி படத்தில் வர விக்ரம் பண்ணுற சேஷ்டைகள்லாம் பல எஸ்பிக்கள் செய்வது உண்டு. உடனே என்ன பண்ணுவாங்க, ஊரில் அந்த எஸ்பி பேரை போட்டு அவருக்கு ஒரு நற்பணி மன்றம், அவர் பெயரில் வந்து தண்ணீர் பந்தல் திறப்பது, இதெல்லாம் செய்வாங்க. ஒரு அரசியல்வாதி போல் அதிகாரி செயல்பட்டால் அதுக்கு இப்படி சில இடத்துல நடக்கும். அதுவே தப்பு, கடைசியில் கலைச்சிருவாங்க. உடனே கூப்பிட்டு அந்த எஸ்பிக்கு மேலே டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து ஒரு நோட்டீஸ் வருவோம், என்னய்யா அரசியல் பண்ணுறியா அப்படிம்பாங்க. உடனே சார் எனக்கு தெரியாதும்பாங்க. இந்த விவகாரம் அண்ணாமலைக்கு காலையிலே தெரிந்திருக்கும். இதுவரை எந்தவித ஒரு மறுப்பு அறிக்கையும் வரல, போர்டும் இறக்கவும் செய்யலை. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த விஷயத்த சொல்கிறாங்க கட்சி ஆஃபீஸில், கமலாலயத்தில், ஏங்க ஏற்கனவே அண்ணாமலை வைத்து தினமும் பஞ்சாயத்து, தயவுசெய்து விட்டுருங்க, அமித்ஷா பார்த்துக்கிட்டு மோடி பார்த்துக்கிட்டுன்னு மாநில தலைமை நிர்வாகிகள் கையெடுத்து கும்பிட்றாங்களாம்.
கட்சி பொறுப்பில் இருக்கவங்க இப்படி ஒன்று செயல்படுறாங்க, அவங்கள கூப்பிட்டு கேட்கறதுக்கோ இல்லை ஏதாவது நடவடிக்கைன்னு எடுத்தாக்கா அதுக்கு தயாராக இல்லை, அந்த காரணமா?
இல்லை, நடவடிக்கை எடுப்பதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ வந்து அண்ணாமலை கூப்பிட்டு இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்கன்னு இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தலைமை நிர்வாகிகள் யாரும் அவரை வந்து கேட்க முடியாது. கேட்டாங்கன்னா அவர் வேறு மாதிரி விளக்கம் சொல்லுவார், வம்பு சண்டை எதுக்குன்னு ஒதுங்குறாங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.